ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் எபிரேயர் 13:8. இயேசுகிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதையை கேட்டு தியானிக்கலாமா? பிரியாவும் விஜயும் ரெண்டு பேரும் ரொம்பவே விரும்பி திருமணம் முடிச்சுக்கிட்டாங்க. ஆனால் ரெண்டு பேருக்கும் இடையில ரொம்பவே பெரிய போராட்டம் உண்டாச்சு. என்ன அப்படின்னா, நீ ஸ்டார்டிங்கில் எவ்வளோ அன்பாக பேசின, அதே மாதிரி இப்போ ஏன் இருக்கிறது இல்லைன்னு ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரே பெரிய கூச்சல். அப்போது பிரியா ஒரு நாள், சரி நம்ம ரெண்டு பேரும் ஒரு சின்னதாக ஒரு கவுன்சிலிங் போயிட்டு வருவோம்னு சொல்லி ரெண்டு பேரும் போனாங்க. ரெண்டு பேரும் போகும்போது என்ன பண்ணுறதுன்னு தெரியாத பட்சத்தில் அங்கே போய் உட்காந்துருந்தாங்க. அப்போது அவங்க கேட்குற ஒவ்வொரு கேள்விகளுக்கும் ரெண்டு பேரும் வித்தியாசமான பதிலை சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அப்போது அந்த கவுன்சிலிங் நடத்தினவங்க சொன்னாங்க, எப்போதுமே அறிமுகத்தில் இருக்கிற தரம் நாட்கள் போக போக இருப்பதில்லை. பொருட்களில் மட்டும் கிடையாது, மனுஷங்கள்ட்டையும் தான். ஏன்னா இப்போ பொருட்கள்லாம் முன்ன மாதிரி கிடையாது, எல்லாத்துலேயுமே நிறைய கலப்படங்கள் உண்டாயிடுச்சு. முன்னாடிலாம் ரொம்பவே நல்லா இருந்துச்சு, இப்போது எல்லாத்துலேயுமே தரம் குறைஞ்ச பொருட்கள் தான் நம்ம வாங்குகிறோம். இதே மாதிரி தான் மனுஷங்களும் ஆரம்பத்தில் ரொம்ப அன்பாக பேசுகிற மாதிரி இருக்கும். ஆனால் நாட்கள் போக போக இவராக இப்படி மாறினார், இவராக முன்னாடி இப்படி இருந்தாங்க அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு நம்மளை கொண்டு போயிடும். ஆனால் உங்களுக்கு நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன்னு சொன்னார். என்னது அப்படின்னு பிரியாவும் விஜயும் ஆர்வமாக கேட்டாங்க. நாம் எல்லாருமே சாதாரண மனுஷங்க தான். ஒரு நேரம் கோவப்படுவோம், ஒரு நேரம் அன்பாக இருப்போம், ஒரு நேரம் எரிச்சல் அடைவோம், ஒரு நேரம் பாசமாக பேசுகிற மாதிரி இருக்கும். ஆனால் இது எல்லாத்தையும் தாண்டி ஏசுன்னு ஒருத்தர் இருக்கார். அவர் பாருங்க, நேற்றுக்கு எப்படி இருந்தாரோ இன்றைக்கி எப்படி இருக்காரோ நாளைக்கும் அதே மாதிரி தான் இருக்க போகிறாரு. ஏன்னா அவர் முன்னாடி என்னெல்லாம் அற்புதம் செஞ்சாரோ அதே அற்புதங்கள் இப்போவும் அதுக்கு மேலேயும் தான் நடக்குத ஒழிய குறையலை. அப்படி இருக்கும்போது இயேசுடைய அன்புக்கு இடையிணையாக இந்த உலகத்தில் நம்ம யாரையுமே சந்திக்க முடியாது. நீங்கள் முதல்ல சொல்லலாம், என்னுடைய கணவர் ரொம்ப அன்பாக இருந்தார், ஆனால் இப்போந்தான் இப்படி மாறி இருக்கிறாருன்னு சொல்கிறீங்க. அதே மாதிரி நீங்களும் என் மனைவி ரொம்பவே கேரிங்காக இருப்பாங்க, ஆனால் இப்போ என்னை பற்றி யோசிக்கிறதே இல்லைன்னு சொல்கிறீங்க.
இது எல்லாமே சாதாரண மனுஷிகம் தானே. நீங்கள் இயேசுவை உங்கள் குடும்பத்துக்குள்ளே வச்சு பாருங்கள், ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிற அன்பும் பாசமும் இன்னமும் பெருக ஆரம்பிக்கும். ஏன்னா இயேசுவோடைய அன்பு நமக்குள்ளே ஊற்றப்படும் போது நாமளும் ரொம்பவே அழகாக மாறுவோம், அன்புக்குள்ளவர்களாக மாறுவோம்னு சொன்னாங்க. இதை கேட்டு பிரியாவும் விஜயும், இது எப்படி சாத்தியமாகும், முன்னாடிலாம் நம்ம ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு சண்டை கூட வந்ததில்லை அப்படின்னு சொல்லி பேசும்போது திரும்ப அந்த கவுன்சிலிங் கொடுக்குறவர் சொன்னார், முன்னாடி நீங்கள் 24 மணி நேரமும் சேர்ந்து இருக்கிறது இல்லைல்ல, இப்போ தானே ரெண்டு பேருமே சேர்ந்து வாழ்க்கையை நடத்த ஆரம்பிச்சிருக்கிறீங்க. அதனால் எல்லா ஏற்ற இறக்கத்துலேயும் ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவெடுக்கிறீங்க. சில நேரத்தில் நீங்கள் சொல்கிற முடிவுக்கு அவங்கள இழுக்கிறீங்க. இதனால தான் இவ்வளோ பிரச்சனைகள் உண்டாகுது அப்படின்னு சொன்னதும் விஜய் சொன்னாங்க, இல்லை முன்னாடியுமே எல்லா விதமான முடிவும் இவ தான் எடுப்பா, நான் சரின்னு சொல்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொன்னதும் பிரியா சொன்னாங்க, நான் சொன்னதுக்கு எல்லாத்துக்கும் சரின்னு சொன்னவர் இப்போ திருமணம் முடிஞ்சு இத்தனை ஆண்டுகளுக்கு அதுக்கப்புறமா நான் சொன்னது எல்லாம் தவறுன்னு சொல்கிறாரு. இப்போலாம் எங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு ஒற்றுமையே இல்லைன்னு சொன்னாங்க. அப்போ திரும்ப அவர் சொன்னார், எப்போதுமே நான் சொல்கிறது தாம்மா, நாம் மனுஷங்க தான், சில நேரம் கோவத்தில் நம்ம ஏதாவது சொல்கிறது தான், நம்ம அதையே மனசுக்குள்ளேயே வச்சுருக்கும் போது கூட கொஞ்சம் பிரச்சனை பெருசாக ஆகுது. அதனால் நீங்கள் யாராவது ஒருத்தங்க நம்மளுடைய வாழ்க்கை துணைக்காக விட்டு கொடுக்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கை சிறப்பாக மாறிடும், திரும்பியும் அறிமுகத்தில் இருந்த மாதிரியும் அன்பு பெருக ஆரம்பிக்கும்ல அப்படின்னு சொன்னதும் பிரியா சொன்னா, சரிங்கய்யா, நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது, நான் கொஞ்சம் அமைதியாக போகிறேன், அதுக்கப்புறமா குடும்பத்தில் பிரச்சனைகள் இல்லாமல் இருக்குமா அப்படின்னு சொன்னதும் விஜய் சொன்னாங்க, கரெக்டு தான், நானும் கொஞ்சம் பொறுமையாக அவளுடைய காரியங்களில் நான் பொறுமையாக கேட்டுக்கொள்கிறேன்னு சொன்னாங்க. ரெண்டு பேரும் புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு அவருக்கும் தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறமா இயேசுக்கிட்டையும் நீங்கள் நிரந்தரமாக அமைதியில் உள்ளவர்களாக சந்தோஷமாக இருக்க வேண்டியது அவசியம்னு சொல்லி இயேசு பற்றியும் அவங்களுக்கு தெரியப்படுத்தினார். அதுக்கப்புறமா அவங்களுடைய வாழ்க்கையில் குடும்பத் தலைவராக இயேசு வந்தார். அதுக்கப்புறம் அவங்க வாழ்க்கையில் எப்பொழுதுமே சந்தோஷம் மட்டும்தான் இருந்தது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை கேட்டிங்களா? இதே மாதிரி நம்ம வாழ்க்கையிலையும் ஸ்டார்டிங்கில் நாங்கள் ரெண்டு பேரும் அவ்வளோக்கு அவ்வளவு அன்பும் பாசமுமா இருந்தோம். ஆனால் இப்போ என் கணவர் மாறிட்டார், என் மனைவி மாறிட்டாங்கன்னு சொல்கிறோம்ல.
ஆனால் எல்லா மனுஷங்களுமே சும்மா மனுஷிகத்தன்மையாக பேசுகிறது தான். சில நேரம் கோபத்தோடையும் சில நேரம் எரிச்சலோடையும் பேசுகிறது தான். ஆனால் இயேசு மட்டும்தான் எப்போதுமே மாறாத அன்போடு இருக்கிறாரு. அந்த அன்புக்குள்ளே நாமளும் உள்ளே போய் ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கும் தெரிய ஆரம்பிக்கும். குடும்பத் தலைவராக இயேசுவை வச்சுப்போம். அதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கை நல்ல சிறப்பாக இருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.